அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம இலக்கண பகுதியில் பத்தொன்பதாவது தலைப்பாக உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்து தேர்வு செய்தல் என்னங்கிறத பார்த்துடலாம். இதுவரைக்கும் பதினெட்டு தலைப்புகள் பார்த்துருக்கோம். இது பத்தொன்பதாவது தலைப்பு. இருபதாவது தலைப்பு பார்த்திங்கன்னா எதுகை மோனை இயைபு, இருபத்தி ஒன்று பழமொழி. இதை பார்த்துட்டா நம்ம இலக்கண பகுதி முடிச்சிருவோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா இலக்கியத்துக்கு அந்த பத்து தலைப்புகளுக்கு காதை கொடுத்து கேளுங்கள்னு ஒரு வரி வினாக்களாக கொடுத்துருப்போம். நீங்கள் படிச்சிருந்தால் அதை ஜஸ்ட்டு ரிவிஷனுக்கு பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டு அதையும் வந்து நேற்று முதல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பத்தொன்பதாவது தலைப்பு பார்த்திங்கன்னா உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள். அதில் சில உவமைகள் மற்றும் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட சில உதாரணங்களையும் நம்ம பார்த்துடலாம். நத்தைக்குள் முத்து போல அப்படின்னா அது வந்து மேன்மையை குறிக்கும். நான் அருந்த வில் போல இது பயனின்மையை குறிக்கும். நீர்க்குமிழி அன்ன வாழ்க்கை நிலையாமை. பகல் வெல்லும் கூகையை காக்கை போல் எளிதில் வெல்லுதல், அதாவது பகல்ல கூகையை வந்து காக்கை வென்றுவிடும், அதான் வந்து எளிதில் வெல்லுதல். பலதுளி பெருவெள்ளம் சேமிப்பு. பாறாங்கல் மீது விழும் மழைநீர் போல சிதறிப்போதல். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது சான்றாண்மை. பூவோடு சேர்ந்த நார் போல உயர்வு. மடவார் மனம் போல மறைந்தனர். மண்ணுக்குள் மறைந்திருக்கும் நீரை போல ஒளிந்திருக்கும் திறன். மழை காண பயிர் போல வறட்சி. மலைமுகம் காண பயிர் போல வாட்டம். மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி. வரையா மரபின் மாறி போல கொடுக்கும் தன்மை. வளர்ந்த கடா மார்பில் பாய்வது போல நன்றியின்மை. விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்றது. வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது போல அறிவற்ற தன்மை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் பொறுமை அல்லது பொறுத்தல். அச்சில் வார்த்தாற் போல ஒரே சீராக. அடியற்ற மரம் போல துன்பம், விழுதல், சோகம் இதை குறிக்கும். அத்தி பூத்தாற் போல் அரிய செல்வம். அரை கிணறு தாண்டியவன் போல் ஆபத்து. அலை ஓய்ந்த கடல் போல் அமைதி அடக்கம். அவளை நினைத்து உரலை இடித்தார் போல் கவனம். அழகுக்கு அழகு செய்வது போல மேன்மை. அனலில் இட்ட மெழுகு போல் வருத்தம் துன்பம். அனலில் விழுந்த புழு போல தவிர்ப்பு. இஞ்சி தின்ற குரங்கு போல துன்பம் வேதனையை குறிக்கும். இடி ஓசை கேட்ட நாகம் போல் அச்சம் மருட்சி துன்பத்தை குறிக்கும். இடி விழுந்த மரம் போல வேதனை. இணருழந்தும் நாரா மலரணையார் விரித்துரைக்க இயலாதவர். இலைமயிரை இலைமறை காய் போல மறைபொருள், இலவு காத்த கிளி போல ஏமாற்றம், நினைத்தது கைகூடாமை, உடுக்கை இழந்தவன் கை போல நட்பு உதவுதல், உமி குற்றி கைவருத்தல் போல பயனற்ற செயல், உமையும் சிவனும் போல நெருக்கம் நட்பு, உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை நெருக்கம் நட்பு, உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு, ஊசியும் நூலும் போல் நெருக்கம் உறவு, ஊமை கண்ட கனவு போல கூற இயலாமை தவிப்பு, ஊருணி நீர் நிறைதல் செல்வம், எட்டாப்பழம் புளித்தது போல் ஏமாற்றம், எரிகின்ற நெய்யில் எண்ணெய் ஊற்றினார் போல் வேதனையை தூண்டுதல், எலியும் பூனை போல் பகை விரோதம், ஏழை பெற்ற செல்வம் போல் மகிழ்ச்சி, ஒரு நாள் கூத்திற்கு மீசை சிரைத்தார் போல் வெகுளித்தனம் அறியாமை, ஒருமையுள் ஆமை போல் அடக்கம், கடல் மடை திறந்தார் போல் விரைவு வேகம், கடலில் கரைத்த பெருங்காயம் போல் பயனற்றது பயனின்மை, கடன்பட்டான் நெஞ்சம் போல் மனவருத்தம் கலக்கம், கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் துன்பம் வேதனை, கண்ணை காக்கும் இமை போல பாதுகாப்பு, கயிறற்ற பட்டம் போல தவித்தல் வேதனை, கல்லு பிள்ளையார் போல் உறுதி திடம், கரையான் புற்றெடு கருநாகம் குடி புகுந்தது போல் அத்துமீறல், காட்டாற்று ஊற்று போல் ஊர் போல் அழிவு நாசம், கிணற்று தவளை போல அறியாமை அறிவின்மை, கிணறு வெட்ட பூதம் பிறந்தது போல அதிர்ச்சி எதிர்பாரா விளைவு, குட்டி போட்ட பூனை போல் பதட்டம் அழிவு துன்பம், குந்தி தின்றால் குன்றும் மாளும் சோம்பல், குன்று முட்டிய குருவி போல் வேதனை துன்பம், குன்று முட்டிய குருவி போல் வேதனை துன்பம், சக்திக்கு மீறிய செயல், சர்க்கரை பந்தலில் தேன்மொழி தேன்மழை பொழிந்தது போல மிக்க மகிழ்ச்சி, சாயம் போன சேலை போல் பயனின்மை, சிறகு இழந்த பறவை போல் கொடுமை, சுதந்திர பறவை போல் மகிழ்ச்சி ஆனந்தம், சூரியனை கண்ட பனி போல் மறைவு ஓட்டம், செல்வதற் செல்வர்க்கே செல்வம் தகைத்து அடக்கம், சேற்றில் மலர்ந்த செந்தாமரை குடிப்பிறப்பின் சிறப்பு, தாயை கண்ட சேயை போல் மகிழ்ச்சி. இதெல்லாம் வந்து உவமை இது மாதிரி இருக்கும். நம்ம அதற்கு சரியான பொருள் என்னன்னு தேர்ந்தெடுத்து எழுதணும். இதில் புக் பேக்லேயே இதை வந்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க, பசுமரத்து ஆணி போல். இதற்கு பார்த்தீங்கன்னா எளிதில் மனதில் பதியும் என்பது சரியான பொருள். மலைமுகம் காணா பயிர் போல். இந்த உவமை தொடர் விளக்கும் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது மழை இல்லைன்னா பயிர் வாடிடும். வருந்துதல் என்பது சரி. தாமரை இலை நீர் போல, இது பட்டும் படாமல் இருத்தலை குறிக்கும். பேரறிவாளன் திருபோல என்ன உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக.
பேரறிவாளன் திருபோலனா பலருக்கும் பயன்படும் என்பது சரி. சரியான இணையை கண்டறிக. இலவு காத்த கிளி போல ஏமாற்றம், குடியே குடி சாரி இடியோசை கேட்ட நாகம் போல விரைவு என்பது வேதனை, குன்றின் மேலிட்ட விளக்கு போல வேதனை என்பது தவறு. அடுத்தது காட்டும் பளிங்கு போல சேர்ந்திருத்துதல், இதெல்லாம் தவறானது. இலவு காத்த கிளி போல் ஏமாற்றம் என்பது சரி. ஆறப்போடுதல் தொடர்கூறும் பொருள் தெளிக. இதில் ஆறப்போடுதல்னா அந்த செயலை தாமதித்தல் என்பது சரி. பசுமரத்து ஆணி போல ஓமை கூறும் பொருள் எளிதில் மனதில் பதிதல். மடை திறந்த வெள்ளம் போல இந்த ஓமை கூறும் பொருள் பார்த்தீங்கன்னா தடையின்றி மிகுதியாக என்பது சரி. அவசர குடுக்கை என்ற உவமையின் பொருள் என்ன? அதாவது அதை எண்ணி செயல்படாமை தான் அவசர குடுக்கைன்னு நம்ம சொல்லுவோம். காக்காய் உட்கார பணம் பழம் விழுந்தது போல், அது வந்து ஒரு தற்செயல் நிகழ்வு. கிணற்று தவளை போல், இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணற்று தவளையாக ஒரே இடத்துல இருந்ததுன்னா ஒன்றும் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லுவோம். அதாவது அறியாமை நிகழ்வு. விழலுக்கு இறைத்த நீர் போல என்பது நீர் போல ஊமை உணர்த்தும் பொருள் பயனற்ற செயல். கிணற்று தவளை போல் இது வந்து உலக அறிவின்மை இன்றி இருப்பதை குறிக்கும். துஞ்சும் புலி துஞ்சு புலி இடறிய சிதடன் போல, இந்த ஓமை உணர்த்தும் பொருள் பார்த்திங்கன்னா அறியாமையை குறிக்கும். விழலுக்கு இறைத்த நீர் போல உவமை கூறும் பொருத்தமான பொருள், இதில் என்ன வரும்? கண்டிப்பாக பயனின்மை என்பது சரி. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும், அது வெளிப்படை தன்மையை குறிக்கும். உடலும் உயிரும் போல ஓமை கூறும் பொருள் ஒற்றுமையை குறிக்கும். அத்தி பூத்தது போல் மி ஓமை கூறும் பொருள் பார்த்திங்கன்னா மிக அரிதாக என்பது சரி. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள். எடுப்பார் கைப்பிள்ளை, யார் எதை சொன்னாலும் கேட்பது அவங்கள தான் நம்பாங்க, எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி இருக்காம்பாருன்னு சொல்லுவோம். அடுத்தது காணல் நீர் எனும் ஓமை தரும் பொருள் என்ன? இருப்பது போல தோன்றும் ஆனால் இருக்காது, அதான் காணல் நீர் ஓமை உணர்த்தும் பொருள். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல், இது வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையின்மையை குறிக்கும். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத நிகழ்வை குறிக்கும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல, இந்த ஓமை கூறும் பொருள் பார்த்திங்கன்னா தெளிவு.
உவமையால் விளக்கப்படும் பொருள் உடலும் உயிரும் போல, இது வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையை குறிக்கும். தாமரை இலை நீர் போல ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல் என்பது சரி. மலைமுகம் காணா பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. வறட்சி அதாவது வாட்டம் துன்பத்தை குறிக்கும். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமைக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நினைத்தது ஒன்று, பிடித்த செயல் ஒன்று, எதிர்பாராமல் நடப்பதுதான் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இரட்டை கிளவி போல் இந்த உவமை கூறும் பொருள் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையை குறிக்கும். அடுத்தது பொருந்தா இணை, உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு, நகமும் சதையும் போல நட்பு, நீர்மேல் எழுத்து போல அது நிலையின்மை, மலைமுகம் காணா பயிர் போல உவகை என்பது பொருந்தாத இணை. அடுத்தது பொருத்துக கொடுத்து கேட்டிருக்காங்க. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு, உடுக்கை இழந்தவன் கை போல நட்பு, வரையா மரபின் மாறி போல கொடை, ஒருமையில் ஆமை போல இது வந்து அடக்கத்தை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் இலக்கணத்தில் நம்ம பத்தொன்பதாவது தலைப்பாக உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் என்னங்கிறத உதாரணங்களோட பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.